அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால், 12 திருமுறை நூல்களில் 10வது திருமுறையாக சொல்லப்படுகின்ற திருமந்திரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருமந்திரம் தமிழ் ஆகம நூல், வேத பொது நூல் என்றும் ஆகம சிறப்பு நூல் என்றும் சைவர் கூறும் திருமந்திரத்தில் 9 உட்பிரிவுகள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் தந்திரம் என்பது பெயர். இதில் 232 அதிகாரங்கள் உள்ளன. இப்பொழுது இதில் 3100 செய்யுள்கள் உள்ளன. மூலன் உரை செய்த 3000 தமிழ் என்பதனால் இதற்கு உரியவை 3000 செய்யுள்களே என்று அறியலாம். எஞ்சியவை பிற செயற்கையாம். ஆசிரியர் இதற்கிட்ட பெயர் திருமந்திர மாலை தமிழ் 3000 என்பது ஆகும். சரி, அதாவது வடமொழியில் மூலநூல் இல்லை என்பர். முழு தமிழ் பாடினார் திருமூலர் என்ற நம்பியாண்டார் நம்பிகளின் வாக்கினை இங்கே எண்ணி பார்க்க வேண்டும். திருமூலநாயனார் சைவ சமய அடியார்களுள் காலத்தால் முந்தியவர்கள் திருமூல நாயனாரும் காரைக்கால் அம்மையாரும் ஆவர். திருமூலர் சைவ நாயன்மார் 63வருள் ஒருவர். சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பியார் திருமூலன் அடியாருக்கு அடியன் என்றும் தம் பேரன்பு தோன்ற கூறினார். கிபி 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நம்பியாண்டார் நம்பிகள் தம் திருத்தொண்டர் திருவந்தாதியில் குடிமன்னும் சாத்தானூர்க்கு கோகுலம் மெய்ப்போன் குரம்பை புக்கு முடிமன்னும் கூனல் பிறையாளன் தன்னை முழு தமிழின் படிமன்னும் வேதத்தின் சொற்படியே பரவி விட்டு என் உச்சி அடிமன்ன வைத்த பிரான் மூலன் ஆகின்ற அங்கணனே என்று பாடினார். மூலன் என்பவர் சாத்தானூரை சேர்ந்தவனும் ஆக்களை மேய்ப்பவனும் ஆன இடையன் ஒருவன் இறந்தபோது அவன் உடம்பில் தன் உயிரை செலுத்தியவர். அவர் வேதத்தில் சொன்னவாறே சிவபெருமான் பெருமையினை முழு தமிழில் பாடினார் என்பது இச்செய்யுள்களால் அறியப்படும் செய்தி சுருக்கமாகும். திருமூலர் திருக்கைலையில் வாழ்ந்த சிவயோகியார். அவர் தமிழகத்தில் பொதிகை மலையில் வாழ்ந்த அகத்திய மாமுனிவரை காண விரும்பினார். பல தலங்களை வணங்கினார். அவர் காவேரி கரை பகுதிக்கு வந்து சேர்ந்தார். ஆவடுதுறையில் கோயில் கொண்டுள்ள சிவபெருமானை வணங்கி சில நாள் அங்கே தங்கியிருந்தார். அவ்விடம் விட்டு நீங்கும் பொழுது காட்டில் பசுக்களின் கதறலை கேட்டார். அவற்றை மேய்த்த இடையன் இறந்தமை ஆக்குதலின் துயருக்கு காரணம் என உணர்ந்தார். தன் ஆற்றலால் தன் உயிரை அயனின் உடம்பில் புகச் செய்தார். ஆக்களை உரியவரிடம் சேர்த்தார். அயன் மனைவி இவரை தன் கணவன் என்று கருதி நெருங்கிய பொழுது, எனக்கு உன்னோடு வாழ உன்னோடு உறவு இல்லை என்று கூறி சாத்தானூரின் பொதுவிடத்தில் சிவலோகத்தில் அமர்ந்தார். பின்னர் தன் உடம்பை தேடிச் சென்றார். இறைவன் அதனை வேண்டும் என்றே மறைந்தருளினார். பின்னர் அவர் ஆவடுதுறைக்கு சென்றார். திருக்கோயிலுக்கு மேற்கிலிருந்த அரச மரத்தடியில் அமர்ந்தார். 3000 ஆண்டுகள் தவம் இருந்தார். ஆண்டுக்கு ஒரு செய்யுளாக 3000 செய்யுள்களை இயற்றினார். அங்ஙனம் இயற்றப்பட்டதே திருமந்திரம் என்னும் ஆகம நூல் என்கிறார் பெரிய புராண ஆசிரியர் சேக்கிழார். அடுத்தது திருமந்திரத்தினுடைய பாடுபொருள். சைவ சமயத்தின் தத்துவத்தை சைவ சித்தாந்தம் என்பர். பதி, பசு, பாசம் என்ற மூன்றும் இச்சித்தாந்தத்தின் அடிப்படை கூறுகள். ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்கள் திருமந்திர நூலில் பெயர் பெறுகிறது. சைவ சமய தத்துவங்களை விளக்குவதும் அத்துடன் எல்லோரும் பொதுவான அறக்கருத்துக்களும் இதில் உள்ளன. அன்புடைமை, அருளுடைமை, நிலையாமை, கொல்லாமை, புலால் மறுத்தல் முதலியவை இவற்றுள் சிலவாகும். இந்த நூலின் முதல் 4 தந்திரங்கள் சிவஞானத்தை பெற விரும்புவோர் அதற்கு தம்மை தகுதிகளாக்கி கொள்ளுதற்கு உரிய வழியை விளக்குகின்றன. அஞ்சாவது தந்திரம் சைவ சித்தாந்த உண்மைகளை விவரிக்கின்றது. 6 முதல் 9 இறுதியான தந்திரங்கள் ஞானம் பெறும் நிலையில் உணர்ந்து பெறத்தக்கவனா உள்ள நல்ல பயன்கள் பற்றி உணர்த்துகின்றன. ஆசானம், பிராணாயாமம், தியானம், சமாதி முதலியன பற்றியும் எண் பெறும் சித்திகள் பற்றியும் உடம்பை பேணி காக்கும் வழி பற்றியும் இந்த நூல் அழகாக விவரிக்கின்றது. திருமந்திரத்தினுடைய சில சிந்தனைகள் அப்படின்னா, திருமந்திரம் உலகுக்கு வழங்கும் உயர்ந்த கருத்துக்கள் மிக பல. சான்றுக்கு சில மட்டும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பும் சிவமும் ஒன்றே. அதாவது அன்பு வேறு சிவம் வேறு என்று அறிவில்லாதவர் என்றும், அன்பும் சிவமும் ஒன்று என்பதே உண்மை என்றும், இதனை உணர்ந்தோர் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பர் என்று கூறுகின்றார் திருமூலர். இரு கோயில்கள். உலகில் இரு கோயில்கள் உண்டென்கின்றார்கள் திருமூலர். அவை படமாடுகின்ற கோயில், இரண்டாவது நடமாடும் கோயில். நடமாடும் கோயிலாவது உயிர்கள், குறிப்பாக மனிதர்கள் கடவுளை படமாக எழுதி வைத்து வழங்கி பட்டமை படமாக கோயில் என்றார். தன்னை ஒத்த மனிதன் பசித்திருக்கையில் கடவுளுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக அளித்தால் அது நடமாடும் கோயிலான மனிதனுக்கு சென்று பயன் தராது. ஆனால் நடமாடும் கோயிலான பசி மனிதனுக்கு ஒன்று ஈந்தால் அது இறைவனுக்கு சென்று சேரும் என்று கூறுவர் திருமூலர் பெருந்தகை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் சிவஞானம் பெற்று பிறவியை நீக்குவதற்கு உடம்பை பேணுவது இன்றியமையாததாகும் என்று வலியுறுத்துகின்றார் திருமூலர். ஆசை அருமை. ஆசை துன்பத்திற்கு அடிப்படை என்பர். ஆசை அற்றால் அனைத்து துன்பங்களும் அழிந்து போகும். எஞ்சி நிற்பதே பேரானந்தமாகும். ஒன்றே குலம் ஒருவனே கடவுள். தமிழர் என்றும் எண்ணி பெருமைப்படத்தக்க பொதுமை தத்துவத்தை வழங்கியவர் திருமூலர். ஜாதி, மதம், நாடு, மொழி என்று பல தடைச் சுவர்களால் சிதறிக் கிடக்கும் மனித குலத்தை நோக்கி ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினையின் நமன் இல்லை என்று முழங்குகின்றார். என்றும் நெஞ்சில் நிறுத்தி வாழ்வில் பின்பற்றக்கூடிய உயர்ந்த நெறிகள் பலவற்றை உள்ளடக்கியது திருமந்திரம் என்று குறிப்பிட்டோம். சில குறிப்பிடத்தக்க சில கருத்துக்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.